الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: وما يهلكنا إلا الدهر. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது, காலம் என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வழங்கி இருக்கக்கூடிய கால நேரம் என்பதை நாம் மிகப்பெரிய பொக்கிஷமாக கருத வேண்டும். ஆனால் உலகத்திலே காலங்களை நல்ல காலம் கெட்ட காலம், நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பதாக மனிதன் சில காலங்களை சில நேரங்களை ஒதுக்கி மிகப்பெரிய நஷ்டத்திலே அவற்றை பயன்படுத்தாமல் மிகப்பெரிய நஷ்டத்திலே இருக்கிறான். காலங்களை பொறுத்து தமிழிலே பழமொழி சொல்லுவார்கள். நேற்று என்பது அருந்து போன வீணை, நேற்று என்பது அருந்து போன வீணை, நாளை என்பது மதில் மேல் பூனை. நேற்று என்பது முடிந்து போய்விட்டது, அருந்து போன வீணை அது. நாளை என்பது மதில் மேல் பூனை. இருக்கக்கூடிய மதில் மேல் இருக்கக்கூடிய பூனை ஒன்று இங்கு இப்படி தாவலாம் அல்லது அப்படி தாவலாம். எனவே நேற்று என்பது அருந்து போன வீணை, நாளை என்பது மதில் மேல் பூனை, இன்று என்பதுதான் சோத்து பானை என்பதாக சொல்வார்கள் தமிழிலே பழமொழி. இன்று என்று சொல்லக்கூடிய அந்த நாளை பயன்படுத்தி ஆக வேண்டும். காலத்தை பொறுத்தவரை அந்த காலத்திலே ஒரு பழமொழி சொல்லுவார்கள். காலத்தை பிரிச்சு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 60 வருஷ காலம் இந்த உம்மத்தினுடைய ஆயுட்காலம் என்பதாக சொன்னார்கள் அல்லவா? ஆயுட்காலத்தை அந்த காலத்து மனிதர்கள் பிரித்து சொல்லும் போது சொல்லுவார்கள், மனிதனுடைய ஆயுட்காலத்திலே 30 வருஷம் தூங்கியே போயிடுது. 30 வருஷம் தூங்கியே போயிடுது. மனிதனுடைய ஆயுட்காலத்திலே 30 வருஷம் தூங்குகிறான். 15 வருடம் தேவையில்லாத வீண் விரயமான காரியங்களில் 15 வருடம் அவன் செலவழித்து விடுகிறான். மீதி இருக்கக்கூடிய 15 வருடம், அதிலே 5 வருடத்தை சோர்வு, சோம்பல் இவற்றிலே 5 வருடத்தை அவன் கழித்து விடுகிறான். மீதம் இருக்கக்கூடிய 10 வருடம், அதிலே 5 வருடத்தை நோய் நொடிகள், வயோதிகம் என்பதிலே அவன் கழித்து போய்விடுகிறது. மீதம் இருக்கக்கூடிய 5 வருடம், அந்த 5 வருடத்திலேயும் மனிதன் சில நேரத்தை நல்ல நேரம் என்பதாக, சில நேரத்தை கெட்ட நேரம், ஆடி மாசமா இது செய்யக்கூடாது என்பதாக மற்றவர்கள் எப்படி ஒரு மாதத்தை, நேரத்தை, காலத்தை ஒதுக்குகிறார்களோ அதே போன்று சஃபர் மாசமா எதுவுமே செய்யக்கூடாது, இந்த மாசத்துல நாம எது செய்தாலும் அது விளங்காது அப்படிங்கிற அந்த பண்பாடும் நம்பிக்கையும் இஸ்லாமியர்களிடத்திலேயும் இன்றைக்கு அப்படிப்பட்ட அவநம்பிக்கைகள் இருக்கிறது. ஒரு நேரத்திலே காலத்திலே நாம் குறிப்பிட்ட சில மாதத்தில் சில காரியங்களை செய்யக்கூடாது என்பதாக முதலிலே ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில், ஷரியத்தினுடைய அடிப்படையில் நல்ல நேரம், நல்ல காலம், நல்ல நாள் என்பதெல்லாம் இருக்கிறது. ஷரியத் அதை ஏற்றுக்கொள்கிறது. அதே நேரத்தில் மற்ற காலங்கள் பீடை பிடித்த காலம் என்பதை ஷரியத் ஏற்றுக்கொள்ளவில்லை.
உதாரணமாக நல்ல காலம் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா, உங்களுடைய தௌபா பாவ மன்னிப்பிற்கு உரிய நேரத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், காலத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய பாவத்திற்காக வேண்டி மன்னிப்பு கேட்பதற்கு சிறந்த காலம் சஹருடைய காலம், சஹருடைய அந்த நேரம். அதனால சஹருடைய நேரத்தை தவிர பாக்கி நேரத்திலே தௌபா செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பது கிடையாது. சஹருடைய நேரத்திலே உங்களுடைய பாவத்திற்கு மன்னிப்பு கேட்பதற்கு சிறந்த நேரம் சஹருடைய நேரம். மற்ற நேரத்திலேயும் நீங்க தௌபா செய்யணும் அப்படிங்கிறது அங்கே விளக்கம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்காங்க, அல்லாஹும்ம பாரிக் லில் உம்மத்தி ஃபீ புகூரிஹா. நேரங்களில் சிறந்த நேரம் அதிகாலை ஃபஜருடைய நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்காங்க, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தினர்களுக்கு அதிகாலை நேரத்திலே நீ பரக்கத்து செய்வாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்காங்க. எனவே நேரங்களில் நல்ல நேரம் என்பது காலை ஃபஜருடைய நேரம். அதுக்காக வேண்டி மற்ற நேரம் எல்லாம் பீடை பிடித்த நேரம், மற்ற நேரம் எல்லாம் சரியில்லாத, அதாவது நல்லவை இருக்கிறது, நல்ல நேரம் இருக்கிறது, நல்ல காலம் இருக்கிறது, நல்ல விஷயம் இருக்கிறது, நற்காரியம் என்பது இருக்கிறது, நல்ல செய்தி இருக்கிறது. அதே நேரத்தில் பீடை என்பதும் ஒதுக்கப்பட வேண்டிய நேரமும் காலமும் இஸ்லாமிய ஷரியத்திலே கிடையாது. இஸ்லாமிய ஷரியத்திலே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரத்தை காலை நேரத்திலே பரக்கத் என்பதாக சொன்னார்கள். ஏன் பரக்கத் என்பதாக சொன்னார்கள் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலை நேரம் பரக்கத் என்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்காங்க முதல்ல. இரண்டாவது விஷயம், வெளி ஊர்களுக்கு வெளிநாடுகளுக்கு படைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புவதாக இருந்தால் காலை ஃபஜருக்கு பிறகுதான் அனுப்புவார்கள். சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நிக்காஹ் செய்யறதும் கூட வெள்ளிக்கிழமையில அதிகாலை நேரத்திலே நிக்காஹ் செய்வது சிறந்தது என்பதா. நாட்களில் சிறந்தது வெள்ளிக்கிழமை. அப்போ அதிகாலை பொழுதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்திற்கு துஆ செய்திருக்கிறார்கள். அதிகாலை பொழுதிலே அனுப்புகிற பொழுது படைகளை அதிகாலை பொழுதிலே அனுப்புவார்கள். மூன்றாவது, அதிகாலை பொழுது பரக்கத்தான நேரம் என்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முனாஃபிக்குகளுடைய நடமாட்டம் அந்த நேரத்திலே இருக்காது. முனாஃபிக் பூரா படுக்கையில் இருப்பான். அப்ப அதிகாலை தூங்குறது யாருங்க? அதிகாலை சுபுஹ் தொழுகாமல் தூங்கக்கூடியவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க? முனாஃபிக்குன்னு சொல்றாங்க. அதிகாலை பொழுதிலே முனாஃபிக்குகளுடைய நடமாட்டம் அறவே இருக்காது, அவன் பூரா படுக்கையில் இருப்பான். அதனால அதிகாலை பொழுது என்பது பரக்கத்திற்குரிய நேரம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. கோழி முட்டை இடுறது பாருங்களேன், கோழி முட்டை இடுறது அதிகாலை பொழுதுல தான் முட்டையிடும். மற்ற மற்ற நேரங்கள்ல கோழி முட்டை போட்டுச்சுன்னு சொன்னா அதனுடைய உடல் நலத்துல நாம அக்கறை செலுத்தணும். அதிகாலை பொழுதுல தான் கோழி முட்டை போடும். வேற வேற நேரங்கள்ல முட்டை போட்டா அதுக்கு ஏதோ உடம்புல கோளாறு இருக்குன்னு அர்த்தம்.
அதே மாதிரி மாட்டு மடுவிலே பால் சுரப்பது என்பது அதிகாலை பொழுதுல தான் சுரக்கும். அதனாலதான் உடனே போய் கறந்துடுறாங்க. இதெல்லாம் அதிகாலை பொழுது என்பது பரக்கத்தான ஒரு பொழுது, நேரம் என்பது. அதுக்காக வேண்டி அதிகாலை பொழுது இல்லாம லொஹருடைய நேரம் எல்லாம் பலா முசீபத்து பிடிச்ச நேரம் பண்றது அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நல்லது என்பது இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லுவார்கள். எப்படி சொல்லுவார்கள் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரு நேரத்தில், நல்லது என்பது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து அத்தஃபாவுல் அப்படின்னு சொன்னாங்க. அத்தஃபாவுல்னா என்ன தெரியுமா? சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் அத்தஃபாவுல்னு சொல்றீங்களே அது என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தஃபாவுலு மினர் ரஹ்மான், நல்ல காரியங்கள் நல்ல செய்திகள் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படுகிறது. உதாரணமா இப்போ ஒரு நல்ல விஷயத்துக்காக வேண்டி நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன். போகும்போது எதிர்த்தாப்புல ஒருத்தர் வர்றார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் வ பரக்காத்துஹுன்னு சொல்றார். நல்ல விஷயமா நம்ம போறோம். எதிர்த்தாப்புல ஒருத்தர் வர்றார், வந்த உடனே இப்படி துவா செய்கிறார். இது என்னன்னா நல்ல சகுனம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நல்ல சகுனத்தை, நல்ல செய்தி காதிலே கேட்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்கிறார்கள். குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில், ஷரியத்தினுடைய அடிப்படையில் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் நல்ல காரியத்திற்காக வேண்டி நாம் செல்லுகிற பொழுது இடையில பூனை குறுக்கால போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். பூனை குறுக்கால போயிருச்சா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சியா. இதை ஒரு முஃமின் எடுத்துக்கொள்ளக்கூடாது, தொடர்ந்து பயணிக்க வேண்டும். இது என்ன செய்யணும்? இதை நல்ல காரியத்தை நல்ல செய்தியை முன்னிட்டு சந்தோஷப்பட வேண்டும். அதே நேரத்தில் ஒரு நல்ல காரியத்திற்கு செல்லுகிற பொழுது நல்ல காரியத்திற்கு செல்லுகிற பொழுது ஒரு கெட்ட செய்தியை நாம் காதிலே வாங்கிவிட்டால் அதை எடுத்துக்கொண்டு அதன் மீது நாம் செயல்படுவது என்பது ஈமானுக்கு அப்பாற்பட்ட விஷயம். நம்ம எதை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம்? வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நல்லவை கெட்டவை எல்லாவற்றையும் பொறுத்தும் நாம் ஈமான் கொண்டு இருக்கிறோம். எனவே நற்காரியம், நற்செய்தி, நல்ல சகுனம் என்பது மார்க்கத்திலே இருக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே கெட்ட சகுனம், கெட்ட நேரம், பீடை நேரம், பீடை நாள் என்பதெல்லாம் மார்க்கத்தினுடைய அடிப்படையில் அப்படி ஒரு விஷயமே இல்லை. மற்றவர்களை போன்று நாம் கால நேரங்களை ஒதுக்குவது என்பது ஈமானிலே ஆபத்தை ஏற்படுத்திவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே கணவன் மனைவியோடு விபச்சாரம் செய்வான்னு சொன்னாங்க. எப்படி? கணவன் மனைவியோடு விபச்சாரம் செய்வான், அப்படி ஒரு காலம் வரும். சஹாபா பெருமக்கள்லாம் அதிர்ந்து போயிட்டாங்க. கணவன் எப்படி மனைவியோடு விபச்சாரம் செய்ய முடியும்? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கலா கதிரின் மீது, நல்லவை கெட்டவைகளின் மீது நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் நல்லவை கெட்டவைகள் கலா கதிரை கொண்டு அவனுடைய நம்பிக்கையிலே சிறிது நஷ்டம் ஏற்பட்டு விட்டால், அவனுடைய நம்பிக்கை கலா கதிரை பொறுத்து அவனுடைய நம்பிக்கை சரியானதாக இல்லாவிட்டால் அவனுடைய ஈமான் பறி போயிடும், அவன் குஃப்ரியத்திலே போயிடுவான். கலா கதிரை ஒருத்தன் நம்பலைன்னா குஃப்ரியத்திலே போயிடுவான். குஃப்ரியத்தில் அவன் போயிட்டான்னு சொன்னா அவன் செய்த நிக்காஹ் என்பது முறிந்து போய்விடும்.
நிக்காஹ் என்பது முறிந்து போயிடும். முஸ்லீமா இருக்கும்போது நிக்காஹ் பண்ணியிருக்கிறாங்க, கலா கதிர அவன் நம்பிக்கை கொள்ளல. கலா கதிரை நம்பிக்கை கொள்ளனா அந்த ஈமானுடைய விஷயம். கலா கதிரை நம்பிக்கை கொள்ளலன்னு சொன்னா அவன் மோமினாக இருக்க முடியாது, காபிராக ஆயிடுவான். காபிராக ஆயிட்டால் நிக்காஹ் என்பது முறிந்து போய்விடும். நிக்காஹ் என்பது முறிந்து போய்விட்டால் அந்த பெண்மணி அந்நிய பெண்மணியாக ஆகிவிடுகிறாள். எனவே கணவன் மனைவியோடு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு அபாயகரமான சூழ்நிலை என்பது ஏற்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் சகுனம் என்பதாக பார்க்கக்கூடியவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறார். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் நேர காலங்கள், அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய நேர காலங்கள் என்பது எல்லா நேரங்களும் நம்முடைய காரியங்களை, அதாவது மழை காலத்தில் உப்பு விற்க போனது உன்னுடைய தவறு, மழையினுடைய தவறு அல்லவே, அல்லாஹ்வினுடைய தவறு அல்லவே. காற்று காலத்தில் மாவு விற்க போனது என்பது நம்முடைய தவறு, காற்றினுடைய தவறா? இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் படைத்த எல்லா நேரங்களும் நல்ல நேரங்கள். நம்முடைய காரியத்தை முன்னிட்டு, நம்முடைய அமல்களை முன்னிட்டு அல்லாஹ்வினுடைய உதவிகளை அது பெற்றுத் தரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கலா கதரின் மீது பூரணத்துவமான நம்பிக்கை வைக்கக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்திலே அல்லாஹ் தஆலா நம்மை உங்களை ஆக்கி அருள் புரிவானாக.